நாங்கள் கோயிலுக்கு உக்கார மாட்டோமே, நாங்கள் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போமே.
ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் எனக்கு ஒரு கால் வந்தது, இந்த மாதிரி ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்ட்டு. இவன் மட்டும்தான் கொஞ்சம் இதுவாக இருக்கான், மற்றவங்களாம் காணோம், எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னாங்க. கிளம்பி பார்த்தேன், அவன் ட்ராக்ல சரிஞ்சு கிடந்தான். கால் வேறு கை வேறு கிடந்தது.
இந்த ஷோல்டரில் மட்டும் லைட்டாக கிராக் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மட்டும் மாவு கட்டு போட்டிருக்காங்க. இன்னொருத்தவங்க பேர் நிமலேஷ் நிமலேஷ் ஸ்பாட் அவுட்.
ரயில்வே நிர்வாகம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறது அது வந்து அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கோசரம் சொல்கிற வார்த்தைகள். ரயில்வே நிர்வாகம் கரெக்டாக இருந்திருந்தால் எங்களுக்கு இந்த விபத்தே நடந்திருக்காது இல்லையா?
நான் ரெகுலராக அந்த வழியில் ஆறு வருஷமாக போயிருக்கிறேன் சார். அந்த கேட்டு ஓப்பனில் தான் இருந்துச்சு. சரி, ட்ரெயின் பாஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் மூவ் பண்ணேன்.
கேட்டு ஓப்பனில் இருந்ததுனால தானே நாங்கள் போகவே ஆரம்பித்தோம். இல்லைன்னா நாங்கள் அதை போயிருக்க வேணாமே. இழப்பு வந்து எங்களுக்கு தான் இழப்பு.
அப்பா சுயநினைவு இல்லை. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்க்கும்போது அப்பா கண்ணு முழிச்சு சொன்னார், இந்த மாரி சிக்னல் வந்து போடலை, கேட்டும் சாத்தலை, கேட் கீப்பரே அங்கே இல்லை. ஒரு நார்மலாக எப்பயும் போயிட்டு வர ரூட்டு தானே சொல்லிட்டு கேட்டு திறந்திருந்தா எல்லாருமே நார்மலாக போயிட்டு தானே வருவாங்க. அதுமாதிரி போகும்போது ட்ரெயின் வந்து அப்படியே அடிச்சிருக்கு.
ஸ்கூல்லேருந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் ரீச் ஆகலை சார். அந்தளவுக்கு பர்ஃபெக்டான டிரைவிங் சார்.
இருபத்தாறு வருஷமாக அந்த ஸ்கூலில் தான் டிரைவராக இருக்கார். இதுதான் ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட் இது வரைக்கும். இந்த இது இருபத்தாறு வருஷம் சர்வீஸில் இதுதான் ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட்.
சாரி சொல்கிறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க, காம்பன்சேஷன் தரேன்னு சொல்கிறாங்க. போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறோம்? மார்னிங் ஆஸ் யூஷுவல் செவன் fifty கிளம்பி போவாங்க. பஸ் வந்து பிக்கப் பண்ணிட்டு போவோம் டோர் டோரில். ஒரு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் எனக்கு ஒரு கால் வந்தது, இந்த மாதிரி ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்ட்டு. இவன் மட்டும்தான் கொஞ்சம் இதுவாக இருக்கான், மற்றவங்களாம் காணோம், எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னாங்க. கிளம்பி பார்த்தேன், இவன் இவனும் இன்னும் கொஞ்சம் பேரும் ஆம்புலன்ஸ் ஏற்றி உட்கார வச்சுருந்தாங்க. சரி, இவன் இவன் வந்து அவன் காணோம் அப்படின்னா, தம்பியை காணோம் அப்படின்னா, சரி நான் போய் பார்த்தா அவன் ட்ராக்ல சரிஞ்சு கிடந்தான். கால் வேறு கை வேறு கிடந்தது. பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி அவனை அங்கே ஊர்க்காரங்களை பார்த்துக்க சொல்லிட்டு இவனை இவனை எங்கே கூப்பிட்டு போகிறான்னு பார்த்தேன். ஜிஹெச்சுக்கு அப்படின்னு சொன்னாங்க. பின்னாடியே வந்துட்டு இப்போ இப்போ இவங்க பார்த்த வரைக்கும் வந்துட்டு மைல்டாக தான் கிராக் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மற்றபடி நார்மலாக இருக்குது.
எந்த கையில் எந்த கையில்? லெஃப்ட்டு.
லெஃப்டில், லெஃப்ட் ஷோல்டரில்.
ஓகே ஓகே.
காலையில் காலில் வந்துட்டு கொஞ்சம் தாங்கி தாங்கி வந்தான், தொடையெல்லாம் வலிக்குதுன்னா அது மசில் தான். எக்ஸ்ரே எடுத்தாங்க.
அப்புறம் நானே சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். ம இதுக்கு ஸ்கல்லுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து அதில் எதுவும் நார்மல் அப்படின்னாங்க. அப்புறம் திரும்ப அவங்க வந்துட்டு எக்ஸ்ரேயில் கிராக் இருக்குது, நீங்கள் எதுக்கும் அது சிடி ஸ்கேன் எடுங்க ஷோல்டருக்கு அப்படின்னாங்க. அதனால் அது போயிட்டு இன்னொரு ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணிட்டு சிடி ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்து அதுலேயும் ரொம்ப மைனராக தான் இருக்குது, மைல்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க அந்த அந்த பால்லையா இல்லை நார்மலாக அந்த போன்லையா?
போ போனில் இருக்குது அப்படின்றாங்க, போனுக்கு பின்னாடி இருக்குன்றாங்க. பட் அவர் சிடி ஸ்கேனில் வந்துட்டு அவர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே மை மைல்டாக இருக்குன்றாங்க. அதனால் போட்டிருக்காங்க, கட்டு போட்டிருக்காங்க. மசில் பெயினும் இருக்குது இருக்கும், அதனால் கட்டு போட்டிருக்காங்க. நார்மலாக தான் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்சர்வேஷனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு காலைல ஸ்கூல் ஆக்சிடென்ட்ல உங்களுக்கு எப்போ தெரியும் இந்த விஷயம்? என்ன ஆச்சு?
ஒரு டென் மினிட்ஸில் தெரியும், ஃபோன் பண்ணாங்க.
எப்போ ஃபோன் பண்ணாங்க?
பசங்க செவன் டுவெண்ட்டிக்கு பஸ் ஏறினாங்க. செவன் தேர்ட்டிக்கு ஆக்சிடென்ட்டு. செவன் தேர்ட்டின்னு நினைக்கிறேன், டைமிங் சரியாக பார்க்கல. போனால் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ்க்குள்ளெல்லாம் கால் வந்தது. உடனே கிளம்பி போய் ஸ்பாட்டில் போய் பார்த்தோம்.
இப்போ இப்போ விவேஷ்க்கு வந்து எப்படி இருக்கு? இப்போ என்ன ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குமா?
இந்த ஷோல்டரில் மட்டும் லைட்டாக கிராக் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மட்டும் மாவு கட்டு போட்டிருக்காங்க. மற்றபடி எதுவும் பெருசாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸ்கேனும் பண்ணிட்டாங்க, எக்ஸ்ரேஸ் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போதைக்கு இவனுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை, அந்த ஷோல்டர் ப்ராப்ளம் மட்டும்தான். இன்னொருத்தவங்க பேர் நிமலேஷ். நிமலேஷ்
ஓகே. அவர் அவரு தவறிட்டார்.
அவன் ஸ்பாட்டு ஸ்பாட் அவுட்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, நான் போகும்போது அவர் இல்லை.
இப்போ ஸ்கூல் நிர்வாகத்து சைட்லேருந்து பேசுனாங்களா உங்ககிட்ட?
பேசினாங்க ஸ்கூல் சைட். அவங்களால என்ன பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்ல அவங்க சைடில் என்ன சொல்கிறாங்க, சாரி சொல்கிறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க, காம்பன்சேஷன் தரேன்னு சொல்கிறாங்க. எனக்கு காம்பன்சேஷன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அரசு சைட்லேருந்து அரசு சைட்லேருந்து சொல்கிறீங்களா?
அரசு சைட்லேருந்து, கட்சி சைட்லேருந்து, கட்சிக்காரங்களும் பணம் கொண்டு வந்தாங்க, கவர்மெண்ட்டும் பணம் கொடுத்து, எனக்கு எதுவும் வேணாம், இனிமேல் போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறோம். இவனோட தம்பி இறந்துட்டான், அவன் மார்ச்சுவரியில் வச்சுருக்கோம். இப்போ இவனை டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணுறோம். அவனை கூப்பிட்டு போயிட்டு பண்ண முடியாதுனால அவனை மார்ச்சுவரியில் வச்சுருக்கோம்.
நான் ரெகுலராக அந்த வழியில் ஆறு வருஷமாக போயிருக்கிறேன் சார்.
ம்.
அந்த கேட்டு ஏழு இருபதெல்லாம் மூடிடுவார் அவர்.
ம்.
இன்றைக்கி பட்டில் ஓப்பன்லேயே தான் இருந்துச்சு.
ம்.
சரி ட்ரெயின் பாஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் மூவ் பண்ணேன்.
ம்.
அந்த கேட்டு ஓரமாக புதர் இருந்தது, செடிங்கெல்லாம்.
ம்.
அதனால் ட்ரெயின் வர்றது தெரில.
ம்.
அந்த சிக்னல் லைட்டும் எரியல.
ம்.
எனக்கு எட்டு இருபதுக்கு தான் எனக்கு தெரியும். எனக்கு பஸ் பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பும்போது அப்போ தான் எனக்கு ஃபோன் வந்தது.
ம். ம்.
அதுதான் அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது.
என் பேர் வினித்குமார். எனக்கு வந்து சித்தப்பா அவர். காலையில் ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இந்தமாரி கால் வந்துச்சு, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. நாங்கள் வரதாங்காட்டி ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு வந்துட்டாங்க. ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் ஏற்றிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு பார்க்கும்போது அப்பா சுயநினைவே இல்லை.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்க்கும்போது அப்பா கண்ணு முழிச்சு சொன்னார், இந்த மாரி சிக்னல் வந்து போடலை, கேட்டும் சாத்தலை, கேட் கீப்பரே அங்கே இல்லை. ஒரு நார்மலாக எப்பயும் போயிட்டு வர ரூட்டு தானே சொல்லிட்டு கேட்டு திறந்துருந்தா எல்லாருமே நார்மலாக போயிட்டு தானே வருவாங்க. அதுமாதிரி போகும்போது ட்ரெயின் வந்து அப்படியே அடிச்சிருச்சு.
இப்போ ஹாஸ்பிட்டல் வந்தப்புறம் பார்த்த அப்புறம் வந்து என்னென்னா வந்து போலீஸ் வந்து விசாரணை பண்ணாங்களா? இல்லை
ஆ, போலீஸு, டிஎஸ்பி, கலெக்டர், அமைச்சர் எல்லாருமே வந்து பார்த்தாங்க. ஸ்கூல் சைட்லேருந்தும் சேர்மனு எல்லாருமே வந்து பார்த்தாங்க. ஒரே ஸ்கூலில் இருபத்தாறு வருஷமாக டிரைவர், இருபத்தாறு வருஷமாக அந்த ஸ்கூலில் தான் டிரைவராக இருக்கார்.
இருபத்தி வருஷமா
இதுதான் ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட் இது வரைக்கும். இந்த இருபத்தாறு வருஷம் சர்வீஸில் இதுதான் ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட்.
என் பேர் சுரேஷுங்க. என்னோடய தாய் மாமா தான் அவர். நான் சென்னை சவாரி போயிட்டுருக்கும்போது எனக்கு ஒரு எயிட் தேர்ட்டி போல் எனக்கு அந்த தகவல் கிடைச்சது. ட்ரெயினில் இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி, வண்டி மூவ் ஆகும்போது அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஏதுன்னு விசாரணை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் உடனே you turn பண்ணி கஸ்டமர் அங்கேயே இறக்கி விட்டுட்டு காரில் வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு கேட் கீப்பர் வந்து அந்த கேட்டை ஓப்பன் பண்ணல, சிக்னலும் கொடுக்கல, அதனால் ட்ரெயின் மூவ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு எப்பயும் ரெகுலராக போகிற மாதிரி தான் அவர் யூஸ்வலாக வந்திருக்கிறாரு. வரவர் நேராக வரும்போது எதை எதிர்பாராத விதமாக அந்த ட்ரெயின் வந்து மோதிருக்கு. மோதி பிள்ளைங்கள்லாம் இறந்துருக்குறாங்க. இவன் வந்து அடிபட்டு கீழே விழுந்திருக்காங்க. அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இவரை காப்பாற்றி இங்கே ஜிஹெச்சில் கூட்டு வந்திருக்காங்க.
இவர் எத்தனை வருஷமா அந்த டிரைவிங் தொழிலில் இருக்காரு? இதுக்கு முன்னாடி
இருபத்தாறு வருஷமாக இருபத்தாறு வருஷமாக இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
ஸ்கூல் ஒர்க் இதுக்கு முன்னாடி இது மாதிரி சம்பவம் எதனா நடந்திருக்கா?
எது ஒரு சின்ன ஃபால்ட்டு கூட கிடையாது சார். இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட்டு கூட கிடையாது. பேரண்ட்டோ ஸ்டூடெண்ட்ஸோ டீச்சர்ஸோ ஸ்கூல்லேருந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் ரீச் ஆகலை சார். அந்தளவுக்கு பர்ஃபெக்டான டிரைவிங் சார் அவர்.
இப்போ ஸ்கூல் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க? போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க?
ஒன்றும் விசாரணை பண்ணாங்க, எப்படி நடந்துச்சு, கேட்டு ஓப்பனில் இருந்துச்சா இல்லை மூடி இருந்துச்சான்னு கேட்டாங்க. கேட்டு ஓப்பன்லேயே தான் இருந்தது, சிக்னலும் கிடைக்கல. எப்பயும் யூஸ்வலாக வர மாதிரி தான் அது வந்தார். அந்த ரோட்டில் யூஸ்வலாகவே இருந்தது. முன்னாடியும் எதுவும் வண்டி போகல, பின்னாடி எதுவும் வண்டி வரல. இவங்க வண்டி மட்டும் தான் பாஸ் ஆச்சு. எதிர்பாராத விதமாக அந்த ட்ரெயின் மோதி இருக்குது.
சரி, ஓகே. இப்போ போலீஸ் தரப்புல இருந்து என்ன கேட்டாங்க? ரயில்வே போலீஸ்லாம் வந்தாங்களே, அவங்க விசாரணை பண்ணியிருப்பாங்களே.
அதான் விசாரணை பண்ணாங்க. கேட்டு தான், அந்த கேட் மூடி இருந்ததா, சிக்னல் கிடைச்சதா உங்களுக்கு, எப்படி நீங்கள் மூவ் பண்ணீங்க, அதை பற்றி தான் விசாரணை பண்ணாங்க. இவர் கரெக்டாக தெளிவாக சொல்லிட்டார். கேட்டும் ஓப்பனில் இருந்தது, சிக்னலும் கிடைக்கல, எப்பயும் யூஸ்வலாக ஓப்பனில் இருக்கிற மாதிரி தான் இருந்தது, அதனால் மூவ் பண்ணி வந்திருக்கிறாரு.
இப்போ ஹாஸ்பிட்டல் அவருக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு?
அவர் அந்த தாடை, அந்த கழுத்து, கொஞ்சம் அந்த மாரண்டை இதெல்லாம் ஸ்கேன் எக்ஸ்ரே எடுத்திருக்கிறாங்க, சிடி ஸ்கேனு. அது டாக்டர்ஸ் வந்து கன்சல்ட் பண்ணி இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
அவருக்கு வேற எங்கெங்க அடிபட்டிருக்கு அவருக்கு?
கொஞ்சம் சின்ன சின்ன கிராச்சஸ், காலு கையெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்குது. ஒன்று ஒன்று இப்போ வலிக்குதுன்றாரு. இப்போ போக போக தான் என்னன்றது தெரியும்.
அது ரயில்வே நிர்வாகம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறது, அது வந்து அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கோசரம் சொல்கிற வார்த்தைகள். அவங்க சொல்கிறது வந்து யாருக்கு, ஏன்னா இப்போ இதை வந்து நாங்கள் அந்த லொக்கேஷனில் இல்லை. ஆனால் ரயில்வே நிர்வாகம் கரெக்டாக இருந்திருந்தால் எங்களுக்கு இந்த விபத்தே நடந்திருக்காது இல்லையா? என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு சிக்னலே இல்லை, இருக்கிறது டோ இது கேட்டு ஓப்பனில் இருந்ததுனால தானே நாங்கள் போகவே ஆரம்பித்தோம். இல்லைன்னா நாங்கள் அதை போயிருக்க வேணாமே. அதனால் இது வந்து அவங்களுடைய இது நம்ம சார்பாகவும் இல்லை என்ன சார்பாகவும் அப்படின்றது இல்லை. இழப்பு வந்து எங்களுக்கு தான் இழப்பு. அவங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லிட்டு போகலாம். ஒன்றிய அரசானாலும் சரி, மாநில அரசானாலும் சரி, என்ன வேணாலும் சொல்கிறது சொல்லிட்டு போகலாம். ஆனால் இழப்புன்றது வந்து எங்களுடைய இழப்பு தான் அது. இதே மாதிரி பொதுமக்களுக்கும் வேறு யாருக்கும் இழப்பு வராத அளவுக்கு மத்திய அரசானாலும் சரி, ஒன்றிய அரசானாலும் சரி, த தமிழ்நாடு அரசானாலும் சரி, இதை வந்து எவ்வளவு துரிதமாக இந்த இதை வந்து பா எடுக்கிறாங்களோ அது நல்லது அப்படின்றது எங்களுடைய சார்பாகவும் பொதுமக்கள்.
சரி, நேற்று அமைச்சர் வந்து பார்த்துட்டு போனாங்களே, அவங்க என்ன சொன்னாங்க?
ஆமாங்க. இல்லை, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி இருக்கிறாப்புல இதை மாதிரி பா வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. சாதாரண வார்த்தைன்னா ஆக்சுவலாக இப்போ இழப்பு அப்படி இருக்குதுன்னும் போது அதை எப்படி சொல்ல முடியும் அப்படின்றத வார்த்தையால் இதை சொல்ல முடியாது இல்லைங்களா? ஏன்னா இன்றைய கண்டிஷனில் அவருடைய பெயின் அவருக்கு மட்டும்தான் தெரியும், அவங்க பேரண்ட்ஸுக்கு மட்டும்தான் அதனுடைய பெயின் தெரியும். பொதுமக்களுக்கு எல்லாரும் பேசுகிறது வந்து ஈஸியாக பேசிட்டு போயிடலாம். ஆனால் பொதுமக்களுக்கு அதனுடைய இழப்பு அப்படின்றது வந்து தெரியாது. ஆனால் அவங்களுடைய குடும்பத்தாருக்கு மட்டும்தான் அந்த இழப்பு வந்து தெரியும். ஏன்னா பள்ளி நிர்வாகத்தினால தப்பு இல்லை அப்படின்றதுனால அவங்க கேட்டு க்ளோஸில் இருந்ததுன்னா அவங்க எதுக்கு போகணுங்க? கேட்டுக்கு ஓப்பனில் இருந்ததுனால தானே அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கே போனாங்க. அதனால் பள்ளி நிர்வாகம் அதுவும், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒம்பது மணிக்கு மேலே நடந்திருந்தாலும் பள்ளி நிர்வாகத்தை பற்றி நம்ம சொல்லணும். அவங்க கூட்டு வர்றது கூட்டு போகிறதுன்றது வந்து பொது இதே இது அடுத்த இது அடுத்த குழந்தைங்களுக்கு நடக்காத அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறது. எஸ், அது வந்து என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வெளி மாநிலத்திலிருந்து வேலை செய்ய வந்திருக்கிறவங்கள தமிழ் மாநிலத்தில் இங்கே தமிழ் தெரிஞ்சவங்க, இதே நல்லா தமிழ் தெரிஞ்சவங்களோ இல்லை தமிழை பற்றி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கும். இப்போ நீங்கள் அதர் மாநிலத்திலேருந்து யார் வந்து பண்ணாலும் அந்த உணர்வுன்றது வந்து இல்லை, கண்டிப்பாக இல்லை. அதை எப்படி போக்கணும் அப்படின்றது மாநில அரசு தான் அதை முடிவு எடுக்கணும். இப்போ மகாராஷ்டிராவில் நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக இதுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து இங்கே இந்த துறையில் மட்டும் இல்லைங்க, ரயில்வே துறையில் மட்டும் கிடையாது. இந்த இது நீங்கள் என்ன ஒரு சின்ன ஒரு பிளாட்ஃபார்மில் இருக்கிறது, டிக்கெட் கொடுக்கறதுலேருந்து பேங்க்ல இருந்து நீங்கள் எந்த செக்டார் எடுத்தாலும் ப்ரைவேட்டோட இது வந்து அதர் மாநிலத்துக்காரங்களுடைய டாமினேஷன் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது.
சரி
அது இல்லாமல் எப்படி பண்ணணும் அப்படின்றதும் முடிவு பண்ணிக்கலாம்.
சரி, உங்க பேர்?